அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
ஜோதிடத்துக்கும் இந்த பிளாக் மேஜிக்குக்கும் என்ன சார் சம்பந்தம்?
ஜோதிடம்ன்றது ஒரு கணக்கீடு. அதுவும் நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். அப்போ அது மூலியமா அந்த பிளாக் மேஜிக் மட்டும் இல்லை, பல அமானுஷ்ய சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, அமானுஷ்ய விஷயத்துக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் எது அப்படின்னா மாந்தி பகவான் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். புதன் பகவான் வீட்டில் மாந்தி இருந்தால் திருமணம் சார்ந்த விஷயத்துல அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ மாந்திரீக தடை கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வத்தை கட்டி போட்டால் மட்டும்தான் அவங்க குடும்பத்துக்கு செய்வனை பாதிப்போ மற்ற விஷயத்தை செய்ய முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஆனால் குலதெய்வ வழிபாட்டை யார் ரெகுலராக சிஸ்டமேட்டிக்காக செஞ்சு வராங்களோ, உங்கள் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்து நடக்க போகிற விஷயம், உங்கள் பரம்பரையில் நடக்கக்கூடிய விஷயங்கள், துர்மரணங்கள், பெண் சாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே மாந்தி அப்படின்ற ஒரு கிரகத்தை வச்சு நிச்சயமாக கணிக்க முடியும், சொல்ல முடியும். உண்மையிலே பயங்கரமான சக்தியோடு இருக்கக்கூடிய தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் தான், காளி, சண்டி. அதனால் அந்த பெண் தெய்வத்தை வழிபாட்டை யார் தொடர்ச்சியாக மேற்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான தாக்குதல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு பாலாறு சுவாமிகள் ஐயா தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களையுமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆஹ் இப்போ ரீசெண்ட் டைம்ல இந்த பிளாக் மேஜிக் அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். ஜோதிடத்துக்கும் இந்த பிளாக் மேஜிக்குக்கும் என்ன சார் சம்பந்தம்? எப்படி வந்து நம்ம நம்மளோட வாழ்க்கையில பிளாக் மேஜிக் வந்திருக்கு அப்படின்னா அதை ஜாதகத்துல எப்படி கண்டுபிடிக்க முடியும் சார்?
ஜோதிடத்துக்கும் பிளாக் மேஜிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாதும்மா. எல்லாத்துக்குமே அடிப்படை தான் ஜோதிடம் தான். அனைத்து விஷயத்துக்குமே மூலாதாரமான விஷயம் ஜோதிடம் தான், ஜாதக கட்டம் தான். உங்கள் கட்டத்தை சரியாக பார்த்து கணிச்சிட்டா அனைத்து விஷயமுமே கணிச்சிடலாம், அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் அங்கே கட்டுறது கைமண அளவு கல்லாத உலகளவுன்ற மாதிரி நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு துளி தான். ஜோதிடம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கடல். அது ஒரு பத்து ஜென்மமாகவும் முழுசாக கற்றுக்கிறதுக்கு. ஆனால் அது ஒரு டாபிக். ஆனால் அது மூலிமா என்னென்ன பலன் இருக்குது தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த பிளாக் மேஜிக்லாம் சாதாரண விஷயத்தை கண்டுபிடிக்குது, பெரிய காம்ப்ளிகேட்டட் விஷயம்லாம் கிடையாது. நம்ம நினைக்கிற மாதிரி இந்த செய்வினை பாதிப்பு அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஜாதகத்தில். அதுக்கான வழிமுறைகள் கணக்கீடு இருக்குது, இல்லைலாம் சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். தீர்வுன்றது வேறு சேலஞ்ச் ஒர்க்கு, அது அப்புறம்.
ம்.
ஆனால் ஒரு சில விஷயத்தை ஜாதகத்து மூலியமாக கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா கண்டுபிடிக்க முடியும். ஏன் முடியாது? நிச்சயமாக வழிமுறை உண்டு. சித்தர்கள் மகான்களும் யாரும் சாதாரண நபர்கள் கிடையாது.
அதான் சொல்லுவாங்களாம்மா, குழந்தை பிறப்பு ஆணா பெண்ணா சொல்ல முடியும், எப்போ பிறக்கணும்னு சொல்ல முடியலாம் தெரியல எல்லாருக்குமே. அது ஒரு சில விஷயம்னு வச்சுக்கங்களேன். தொண்ணூறு பர்சன்ட் விஷயத்தை ஜாதகத்து மூலியமாக கண்டுபிடிக்க முடியும். சரியான முறையில் பார்க்கும்போது, கணிக்கும்போது சொல்ல முடியும். நிறைய எனக்கு தெரிஞ்சு எனக்கு முன்னாடி இருந்த குருமார்கள்லாம் தன்னுடைய மரணத்தை கணிச்சு வச்சுருப்பாங்க இந்த நாள்லன்னு சொல்லிட்டு. குறிப்பிட்ட நபர்கிட்ட தான் சொல்லுவாங்க, ஐயா இந்த தேதியில் நான் இருக்க மாட்டேன், மறைஞ்சிடுவேன். எப்படி சாத்தியம்? ஒரு கணக்கீடு, ஜோதிடம்ன்றது ஒரு கணக்கீடு. அதுவும் நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம், வரம். அப்போ அது மூலிமா அந்த பிளாக் மேஜிக் மட்டும் இல்லை, பல அமானுஷ்ய சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிந்து கொள்ள முடியும், முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும்.
ம்.
ஐயா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது ஐயா உங்களுக்கு, இல்லை பிரச்சனை இப்படி வரப்போகுது, நீங்கள் கொஞ்சம் ஆயத்தமாக இருந்துங்க, தடுப்பு முறைகளை பார்த்துங்க, உங்களுக்கு டிஃபால்ட்டாக அது இருக்குது, இது முன்னோருடைய விஷயம் சம்மந்தப்பட்ட விஷயம் வருது, உங்கள் முன்னோர்கள் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணியிருக்காங்க, அதுக்காக உங்களுக்கு தொடர்ச்சியாக அந்த விஷயம் வருது அப்படின்னு உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கான பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் எளிமையாக தெரிந்து கொள்ளலாம்.
ம்.
அந்த பிரச்சனைக்கு தீர்வுன்றது அது அடுத்த கட்டம். ஆனால் தெரிந்து கொள்ள முடியுமா அப்படின்ற கேள்விக்கு நிச்சயமாக முடியும்.
அஹ் எந்த இடத்துல வந்து பாதிப்பு இருந்ததுன்னா, ஜாதகத்துல எந்த இடத்துல பாதிப்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி பிளாக் மேஜிக்கால பாதிப்பாங்க அப்படின்னா என்ன சொல்லலாம் சார்?
இல்லைம்மா, அது நிறைய இப்போ கணக்கீடு, நிறைய பெரிய கணக்கீடு, மக்களுக்கு எளிமையாக அது புரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ ஒரு ஜோதிடர் அப்படின்னா அவரை புரிய வச்சிடலாம். ஐயா கேந்திர அமைப்பு, திரிகோண அமைப்பு, ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சொன்னால் அது அவருக்கு புரியும். ஆனால் மக்களுக்கு புரியாது. ஆனால் எளிமையாக சொல்லப்போனால் மாந்தி கிரகம் முக்கியமான பங்களிப்பு இந்த பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, அமானுஷ்ய விஷயத்துக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் எது அப்படின்னா மூணு நாலு கிரகம் இருக்குது. அதில் முதன்மையான கிரகம் யார் அப்படின்னா மாந்தி பகவான்.
ம்.
மாந்தி பகவான் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். அந்த உங்கள் ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் மாந்தி பகவான் யாரோட சம்பந்தப்பட்டிருக்காரு, எந்த வீட்டில் உட்காந்துருக்காரு, அதை வச்சு எளிமையாக உங்களுக்கு பிளாக் மேஜிக் செய்ய போகிறாங்க, இல்லை செஞ்சுட்டு இருக்காங்க, எந்த பொருளை செஞ்சுருக்காங்க, எப்படி எந்த பொருளை செஞ்சுருக்காங்களோ கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த பொருள்.
இன்னும் மக்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்ல போனால் ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன், நிறைய சொல்லலை, அது தேவையில்லை. அவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்து பார்க்கணும். அப்புறம் மக்கள் எனக்கு மாந்தி பன்னெண்டு கட்டத்தில் இந்த இடத்துக்கு இருக்காரு, அங்கே இருக்கலான்னு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாது. அப்படி செய்யவும் கூடாது. ஆனால் ரொம்ப புரிகிற மாதிரி எளிமையாக சொல்கிறேன். புதன் பகவான் வீட்டில் மாந்தி இருந்தால் அப்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ மாந்திரிக தடை கண்டிப்பாக இருக்கும். இது நான் உங்கள் மக்களுக்கு சொல்லக்கூடிய எளிமையான விஷயம். அது திருமணம் சார்ந்த விஷயத்தில் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் புதன் வீட்டில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் மாந்திரீக தொந்தரவுனால் திருமணத்துக்கான பிரச்சனை ஏற்படும் என்றது முன்னோர்கள் சொன்ன விதி. இது திருமணத்துக்கான விஷயம் மட்டும். இப்படி உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் மாந்தி பகவான் ஒருவேளை சனீஸ்வர பகவானோட சம்பந்தப்பட்டாலோ அல்லது செவ்வாயோடு சம்பந்தப்பட்டாலோ கண்டிப்பாக இந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று. அதே மாதிரி இது முக்கியமான பாவம்னு சொல்லுவோம் இல்லையா, ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்ல ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது பாதிப்படைஞ்சிருந்தாலும் இந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயம் அவங்க குடும்பத்தை பாதிக்குன்னு சொல்லிடலாம். இந்த மாந்தி பகவான் ஒருத்தரை வைத்துக்கொண்டு பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயத்தையுமே பார்த்துடலாம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை நான் நினைக்கிறேன் இது ஒரு வேறு மாதிரி விஷயம் நடந்துக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் என்கிட்ட வராங்க பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக கண்டுபிடிச்சு சொல்லலாம், ஐயா இது உண்மையிலே பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். அது துஷ்ட சக்திகளால் தான் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு நீங்கள் ஆன்மீக தீர்வு பார்க்கணும்னு சொல்லிட்டு எளிமையாக சொல்ல முடியும். நான் மட்டும் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே ஈஸியாக பார்த்து சொல்லிடலாம். அந்த மாந்தி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயம் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். எந்த கிரக சேர்க்கை எந்த கிரகத்தோடு எந்த கிரகம் சேர்ந்துருக்குன்னு பார்க்கணும். அது இந்த மாந்தி பகவான் யாருக்கெல்லாம் இறந்திருக்காரு, எந்த இடத்துல உட்காந்துருக்காரு, எதை பார்க்குறான்னு கணக்கு இருக்குது, அவர் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் எது, அந்த நட்சத்திர அதிபதி தசாபுக்தி நடக்கும்போது அது நடக்கும். இது வந்து ஜாதகம் சார்ந்த விஷயம். ஆனால் மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், தயவு செஞ்சு இது பார்த்தீங்கன்னா கேரளாவில் மாந்தி வச்சு தான் ஜாதகமே முழுசாக பார்ப்பாங்க.
ம்.
அங்கே மாந்தி இல்லாமல் கேரளா ஜோதிடம் ஏன் ரொம்ப உயர்ந்தது நினைக்கிறாங்க மக்கள். எங்கே போனாலும் கேரளா நம்பூதிரி, கேரளா கேரளா சொல்கிறது காரணம் என்னென்னா, அவங்க இந்த போன்ற விஷயத்தில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டான ஆட்கள் உண்மையில். அதில் இந்த மாந்திக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஒரு மனிதனுடைய அனைத்து விஷயங்களுமே அந்த மாந்தின்ற ஒரு மாந்தின்ற ஒரு கிரகத்தை வச்சே அவங்க முழுசாக கணிச்சிடுவாங்க.
மாந்தி.
அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு கிரகம் பங்களிப்பு மாந்திக்கு உண்டு. இந்த மாந்தி பகவானை வைத்து உங்கள் குடும்பத்தில் இல்லை, உங்கள் முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், அடுத்து நடக்க போகிற விஷயம், உங்கள் பரம்பரையில் நடந்தக்கூடிய விஷயங்கள், துர்மரணங்கள், அகால மரணங்கள், ஒரு சில தேவையற்ற பெண் சாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே மாந்தி அப்படின்ற ஒரு கிரகத்தை வச்சு நிச்சயமாக கணிக்க முடியும், சொல்ல முடியும். இன்னும் குறிப்பிட்ட கால அவகாசம் இது எப்போ வீரியமாக போகணும்னு சொல்ல முடியும். சப்போஸ் ஒருத்தருக்கு பாதிப்பு இருக்குது, பிளாக் பேஜ் இருக்குது, பாதிப்பு இருக்குது, வராரு, இது எப்போ வீரியமாகும், எப்போது கம்மியாகணும்னு சொல்ல முடியும். அந்த மாந்தினுடைய அசைவுகளை வச்சு, மூமெண்ட்டை வச்சு கணிக்க முடியுமான்னா நிச்சயமாக முடியும். ஆனால் தயவு செஞ்சு நான் மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், பிளாக் மேஜிக்னா முதல்ல பயப்படாதீங்க. இங்கே பயம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறும். அந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் பாதிச்சுன்னா உங்களுக்கு மனசுக்கு இயல்பாக பயம் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அது ஜாதக ரீதியான விஷயம். ஆனால் உங்கள் ஜாதக அடிப்படையில், பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் எனக்கு பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, முன்கூட்டியே தெரிஞ்சிக்க முடியுமானா தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இந்த மாந்தி பகவானுடைய கிரக சேர்க்கை எங்கே இருக்குது, யாரை பார்க்குறா, என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு பார்த்தோன்னா, ஐயா எந்தெந்த வருட காலத்தில் இந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியும்.
நல்லது.
அதுக்கு தீர்வு பல வழியில் இருக்குது. இது உண்மையிலே சொல்ல தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா அதர்வனம் தான் தீர்வு, வேறு வழியே இல்லை. இந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அதர்வண வேதத்து மூலியமாக தான் தீர்வு அதிகமாக கொடுக்க முடியும்.
அதெல்லாம்
நம்ம சாதாரண வழிபாட்டு முறையில் தீர்க்கலாம். ஆனாலும் இது முக்கியமான விஷயன்றதுனால கண்டிப்பாக அது அதர்வணம் தான் தீர்க்க முடியும். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த மாந்தி பகவானை பற்றி இவ்வளோ சொல்லிட்டோம். ஓகே, மாந்தி தான் முக்கியமான காரணம் பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு. சரி, அந்த பிளாக் மேஜிக் ஒருத்தருக்கு அட்டாக் பண்ணுறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எப்படி அதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல்ல அவங்க குலதெய்வத்தை கட்டிடுவாங்க. கட்டு போட முடியுமான்னா குலதெய்வத்தை கட்டு போட முடியும் கண்டிப்பாக. குலதெய்வத்தை கட்டி போட்டால் மட்டும்தான் அவங்க குடும்பத்துக்கு செய்வனை பாதிப்பு மற்ற விஷயத்தை செய்ய முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது.
அதனால் குலதெய்வ வழிபாட்டை யார் ரெகுலராக சிஸ்டமேட்டிக்காக செஞ்சு வராங்களோ அவங்களுக்கு பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வலுவிழந்து விடும். அந்த அம்மாவோ ஐயாவோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து உறுதியாக இருந்து நீங்கள் அவங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள கட்டுப்பட கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் குலதெய்வத்தை விட்டு கொஞ்சம் டச்சு கொஞ்சம் அதிகமாக ஒதுங்கிட்டீங்கன்னா ஈஸியாக பிளாக் மேஜிக் பண்ணிடலாம். உங்கள் குலதெய்வத்தை அவர் கணக்கு போட்டுருவார். முதல்ல குலதெய்வத்தை கட்டு போட்டு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் துஷ்ட தேவலை ஏவுறதோ ஏவலோ பில்லியோ ஏதோ ஒரு விஷயத்த மந்திரங்கள் ஒளி மூலியமாக செஞ்சு அனுப்ப முடியுமானா முடியும். அப்போ முதல்ல விஷயம் எங்கே நிற்குதுன்னா குலதெய்வத்திட்ட நிற்குது.
ம்.
அப்போது இந்த மாந்தியால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை கணிக்க முடியும். அதே நேரத்தில் உங்கள் குலதெய்வத்தை ஒழுங்காக வச்சுட்டா இந்த பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து தாக்கத்தை குறைக்கிறதுக்கும் யாரும் உங்களுக்கு அனுமதி வேணும்? குலதெய்வத்தின் அனுமதி வேணும்.
குலதெய்வம்.
ஆனால் சிஸ்டமேட்டிக்காக பார்க்கும்போது குலதெய்வத்தை நீங்கள் ரெகுலராக வணங்கினீங்கன்னா பொதுவாகவே பல பிரச்சனை க கம்மி பண்ணிடலாம். ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வொருவரும், ஏன்னா இப்போ வந்து கலிகாலம், நிறைய பிரச்சனையை தாண்டி தான் ஜெயிக்க முடியுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையிலும் போட்டிகள் அதிகம், பொறாமை அதிகம். முன்னேற்றம்ன்றது சாதாரணமாக மக்களுக்கு கிடைக்கல. எதுவுமே இல்லைனாலும் அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை எதிர்வினை ஆட்டத்துக்கு மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எதை சொல்லுவாங்களா அந்த மாதிரி கடுமையாக முயற்சி பண்ண ஒருத்தர் முன்னேறுவார். ஆனால் அவருக்கு தடைக்கற்களாக மறைமுகமான எதிரிகளை உருவாக்கி நிறைய பேர் தந்துடுவாங்க. அந்த மறைமுக எதிரி தொந்தரவு உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னா இந்த மாந்தி பகவானை வச்சு எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஐயா உங்களுக்கு மறைமுக எதிரிகள் தொந்தரவு வரப்போகுது, வந்துன்னு இருக்குது, லைவ்ல இருக்குது, இல்லை அடுத்த கட்டமாக அந்த கிரகம் கோச்சாரத்தில் இப்படி இணையும் போது உங்களுக்கு அந்த மாதிரி பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாந்தி பகவானை வைத்துக்கொண்டு பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் கணிச்சிடலாம். அதுக்கான தீர்வுன்றது வேறு விஷயம். கணிக்க முடியுமானா நூறு சதவீதம் கணிக்க முடியும்.
இப்போ ஒரு சில பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கேன் சார், இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த ஜாதகக்காரங்களுக்கு இந்த பிளாக் மேஜிக் உடனே வந்து பரிச்சயமா முடிஞ்சிரும் அப்படின்னு. அந்த மாதிரி யார் யார்?
அதான் அதுதான் இந்த மாந்தி தான். இப்போ அவங்க ராசியை வச்சு சொன்னாலும் அந்த ராசின்னு அதனோட அந்த மாந்தி இணைஞ்சிருக்கணும்.
ஓ,
இப்போ மீன ராசின்னு வச்சுக்கோங்களேன், மீனத்தோடு இந்த மாந்தி பகவான் சம்மந்தப்பட்டிருக்கணும், இல்லை பார்வை இருக்கணும், அவர் வாங்கின நட்சத்திர புள்ளி இருக்குது, இவ்வளோ கணக்கு இருக்குது. அதான் சொல்லேன், அது வந்து ஜாதக ரீதியாக போனால் மக்களுக்கு புரியாது.
புரியும்.
திரும்பவும் சொல்கிறேன், எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் மாந்தி பகவான் எங்கே இருக்காரு முதல்ல கணக்கு பார்க்கணும். அவர் நின்ற நட்சத்திரம் எது, அந்த அதிபதி ஆ ஆறு எட்டு பன்னெண்டில் சம்மந்தப்பட்டிருக்காரா, பார்வை இருக்கிறதான்னு சொல்லிட்டு பார்த்து எளிமையாக கண்டுபிடிச்சி விஷயத்தை சொல்லிடலாம். ஐயா உங்களுக்கு பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்கள் குடும்பத்தில் இருக்குது, இப்போ நடைமுறையில் லைவில் இருக்குது, இல்லை அடுப்பு அடுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதக அடிப்படையில், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் ஜாதக அடிப்படையில் தெரிஞ்சு கொள்ள முடியுமான்னா நூறு சதவீதம் மிக மிக எளிமையாகவே தெரிந்து கொள்ள முடியும்.
இப்போ இதுல இருந்து எப்படி ஐயா வெளியே வர்றது?
இல்லை அது அதுக்கப்புறம் அதுக்கு பரிகார முறைகள்ன்றது அது அடுத்த கட்ட ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒரு ஒரு விஷயம் மாறுபடும். ஒருத்தருக்கு சைவமாக முறையில் வந்து பரிகாரம் அமையும், ஒருத்தருக்கு அசைவ முறையில் பரிகாரம் அமையும். அது அவங்க சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தான் தெரியும். நம்ம மக்களுக்கு கொடுக்குற ஒரு அவேர்னஸ் என்னென்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட போயிட்டு எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ திருமண வயது ஒருத்தர் கிட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு சில விஷயங்கள் அவர் மன விரும்பி விஷயம் நடக்கலாம், மன விரும்பி நடக்காமல் போகலாம், இல்லை சொந்த பந்தத்துக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கலாம், அது தலைமுறை ஏற்படலாம்னு சொல்லும்போது உங்கள் ஜோதிடரை பார்க்கும்போது கேட்டு தெரிஞ்சுங்க, ஐயா எனக்கு பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்கிறதா?
இல்லை அது போல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடிய ஜோதிட அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுங்க. அதை தான் இப்போ வெளிப்படையாக சொல்ல வரேன். யார்கிட்ட வேணால் இப்போ பார்த்துருங்க, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கான்னு தெரிஞ்சுங்க. தெரிஞ்சு அதுக்கப்புறம் தீர்வு வேறு விஷயம். இப்போ நம்ம சப்போஸ் ஒரு பேச்சு சொல்லலாம், இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு ஒரு சில கோச்சார கிரகங்கள் வந்து அமைப்பு மாறும்போது, இந்த மாந்தி சம்மந்தப்படும் போது அது போன்ற விஷயம் நம்ம வர தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். முன்கூட்டியே அதுக்கான தடுப்பு முறையில் ஈடுபட்டுக்கலாம். ஒரு சில விஷயத்தை செஞ்சு நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தை ஒரு சில விஷயத்தை உருவாக்கி வச்சுக்கலாம். அது எந்திரங்கள் மூலியமாகவோ, மந்திரங்கள் மூலியமாகவோ, யாகங்கள் மூலியமாகவோ, அபிஷேகம் மூலியமாகவோ ஏதோ ஒரு இடத்துல தீர்வு கிடைக்கும். தீர்வு கிடைக்காம இருக்கிறது வாய்ப்பு இல்லை. அவருடைய வீரியத்தன்மை எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அந்த பிளாக் மேஜினுடைய வீரியத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது.
வீடியோ.
இன்னும் சொல்லப்போனால் ஒன் டவுன் பார்க்கும்போது தான் சொல்ல முடியும், இதை பொதுவில் சொல்ல முடியாது.
ம்.
எந்தெந்த பொருட்களை வைத்து உங்களுக்கு அந்த பிளாக் மேஜிக் செஞ்சிருப்பாங்கன்னு துல்லியமாக சொல்ல முடியும்.
ம், ம்.
தேங்காய் வச்சு பண்ணாங்களா, சுடுகாட்டில் இருக்கிற மண்டை ஓடை வச்சு பண்ணாங்களா, இல்லை பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறத பற்றி எடுத்து செஞ்சாங்களா, எதை வச்சு இந்த பிளாக் மேஜிக் உங்கள் குடும்பத்துக்கு உங்களுக்கு சா சுய ஜாத அடிப்படையில் கண்டுபிடிக்க முடியுமானா முடியும். பொருட்கள் வரைக்கும் சொல்லலாம். இந்தந்த பொருட்கள் மூலியமாக தான் உங்களுக்கு பிளாக் மேஜிக் நடந்திருக்கிறது, இந்த காலத்தில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமானா நிச்சயமாக பொருட்கள் மூலியமாக சொல்லலாம். இந்த இதெல்லாம் இதில் நடந்த நடந்திருக்குப்பா, இதில் சம்மந்தப்பட்டிருக்கு, அது உனக்கு தெரியுமோ தெரியாது எங்களுக்கு தெரியாது, ஆனால் இது மூலியமாக தான் அந்த பிளாக் மேஜிக் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்ல முடியுமான்னா நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியும். வழிமுறை இருக்குது, வழிமுறையெல்லாம் இல்லாமல் இல்லை. ஆனால் அது சார்ந்த நபர்களுக்கு, அந்த பிரச்சனையோடு வரக்கூடிய நபர்களுக்கு ஒன் டு ஒன்னாக சொல்ல முடியும், பொருள் சொல்ல முடியாது. தீர்வு நிறைய இருக்குமா, தீர்வு இல்லாமலாம் ஒன்றும் இல்லை. இங்கே அதுக்கான நம்பிக்கையான ஆட்கள் அமையும் போது பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அது நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஆளை பொறுத்து. ஆனால் கண்டிப்பாக அதரவண வேலை மூலியமாக இந்த தீர்வு கிடைக்குமான்னா நிச்சயமாக கிடைக்கும். இங்கே வந்து தீர்வு கிடைக்காமலாம் இல்லை. நம்ம முன்னோர்களும் மகான்களும் அவ்வளோ விஷயத்தை கொட்டி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இது என்னுடைய சுய அனுபவத்தில் நான் போய் தேடி பார்த்த அனுபவம். இது யாரும் எனக்கு கற்றுக் கொடுத்த வந்த அனுபவம் இல்லை. இப்போ இதே கேள்வி எனக்கு பத்து வருஷம் முன்னாடி எழும்.
ம்.
இவ்வளோ சொல்கிறாங்களப்பா இந்த மாதிரி செய்வன பாதிப்பு, எனக்கு அவன் ஏவல் பண்ணிட்டான், இவன் சூன்யம் பண்ணிட்டான்னு அப்புறம் நிறைய கேள்விப்படுவோம்ல. இது எப்படி சாத்தியமாகுது, உண்மையாக இந்த பிளாக் மேஜிக்லாம் உண்மையா அப்படின்னு கண்டுபிடிச்ச காலம் ஒரு பக்கம் போனோம். அதுக்கப்புறம் இதே கலை நம்ம ஜாதக அடிப்படையில் வரும்போது பார்க்குறோம். சப்போஸ் இது ஜாதகத்தை கண்டுபிடிக்க முடியுமா, ஏன் முடிஞ்சால் அவனுக்கு தான் சொல்லலாம்ல அப்படின்ற ஆய்வும் கிட்ட ஏழு வருஷமாக நடந்துச்சு. பட் நான் இப்போ தான் வந்த ஆள், சமீபத்தில் தான் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். சமீபத்தில் என்னுடைய தேடல் அதிகம். ஆனால் நமது முன்னோர்கள் ஏற்கனவே அதை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அது என்கிட்ட ஒரு சில நபர்கள் சொல்லலை. உண்மையை சொல்லப்போனால் ஒரு சில நபர்கள் எனக்கு சொல்லித்தரல அந்த விஷயத்தை. நானாக போய் பார்த்து தேடி கண்டுபிடிச்சி பல நூல்களை ஆய்வு செஞ்சு பல பேர் நம் நபர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து அவங்ககிட்ட ஒரு சில விஷயத்தை இன்புட் வாங்கி அதை பரிச்சயாத்த முறையில் வரக்கூடிய நம்ம அன்பர்கிட்ட ஜாதகத்தோடு ஒப்பீடு பார்த்து ஆய்வு பண்ணி பார்த்து ஒரு முடிவு வந்தோம். ஓஹோ, இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது, அப்போது மக்களுக்கு இது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட போயிட்டு இந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மாந்தியால் ஏற்படுது சொல்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா இல்லையான்னு நீங்கள் தாராளமாக கேட்டால் அவங்க சொல்கிறது தயாராக இருப்பாங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. தீர்வுன்றது ரெண்டாவது விஷயம். இருக்கிறதா இல்லையா, வருவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு இந்த மாந்தி பகவான் எந்த கிரகத்தோட சேர சேர்றாரு, யாரை பார்க்குறாரு, என்ன நடக்குதுன்றதை கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் தெரிந்து கொள்ள முடியும். அதுக்கான தீர்வு ரெண்டாவது விஷயம். தெரிய முடியுமானா நிச்சயமாக தெரியும்.
ஆஹ் ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே ஒரு ஒரு மாதிரியான பூஜை புனஸ்காரங்கள் சொல்லுவாங்க சார். இப்போ நார்மலாவே பெஸ்டான பூஜைகள் அப்படின்னா இது அப்படின்னா என்ன சொல்லலாம் சார்?
நிறைய இருந்தாலும் உக்கிரமான பெண் தெய்வ வழிபாட்டு மூலியமாக கிடைக்கக்கூடிய பூஜைகள் தான் வலு அதிகம். காளி, துர்க்கை, சண்டி, இந்த மாதிரி உக்கிரமான பெண் தெய்வம் இருக்குல்ல. பொதுவாகவே இந்த பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு பெண் சக்தி தான் மிகப்பெரிய அளவில் துணை கொடுக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் கால பைரவர், அது ஒரு கணக்குன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் உண்மையிலே பயங்கரமான சக்தியோடு இருக்கக்கூடிய தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் தான். காளி, சண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வங்கள் தான். அந்த தெய்வங்கள் மூலியமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். அவங்க தான் உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். கேட்ட வரத்தை உடனடியாக கொடுப்பாங்க. இப்பயும் சொன்ன இல்லையா, நம்ம ஏற்கனவே காளி மாதை பற்றி நிறைய பேசியிருக்கோம்.
ம்.
அது போன்ற பெண் தெய்வ வழிபாடு செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிளாக் மேஜிக் அதிகமாக வராது. தொடர்ச்சியாக பெண் தெய்வ வழிபாட்டில் யார் இருக்காங்களோ, குலதெய்வ வழிபாட்டில் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னதான் இருந்தாலும் நீங்கள் குலதெய்வத்திற்கு கட்டு போட்டாலும் இது போன்ற பெண் தெய்வம் மூலியமாக தான் நீங்கள் அந்த மந்திர உச்சாரணம் பண்ணி அந்த வரத்தையே நீங்கள் வாங்குறீங்க செய்யக்கூடிய நபரும்.
ம்.
அப்போ தீர்வும் அங்கே தான் இருக்குது. அதனால் அந்த பெண் தெய்வத்தை வழிபாடு யாருக்கு தொடர்ச்சியாக மேற்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான தாக்குதல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதர்வண வேதம் இதுக்கு முழுமையான தீர்வு தரும். அதுவும் பெண் தெய்வத்தை வைத்து இந்த பிரச்சனைக்கு ஈஸியாக தீர்வு காணலாம். ஆனால் உண்மையிலே இப்போது நம்ம மக்களோட நினைப்பாங்க, ஐயா இவர் இவ்வளோ கேட்குறாரு அவ்வளோ கேட்குறாரு, அப்படியெல்லாம் காரணம் கிடையாது. அதுக்கு ஒரு சில மூலிகைகள் அவசியம் தேவைப்படும். கிடைக்காத மூலிகைகளை ஒரு சில இடத்துல எடுத்துகிட்டு வரணும். இன்னொன்று, அவர் மந்திர ஜபம் பண்ணணும். பல லட்சங்கள் உருவேற்றும் போது தான் அந்த மந்திரத்துக்கு சக்தி வரும். அதுக்கு அவர் ஆத்ம பலம் வேணும். அவர் அவரை தயார்படுத்திக்கணும். அவர் பல தியாகங்களை செய்யணும். உங்கள் கர்மாவை கழிக்கிறதுக்கு, உங்கள் பிளாக் மேஜிக் கழிக்கிறதுக்கு அவர் படுற கஷ்டங்களை வந்து சொல்லி மாளாது. நம்ம எளிமையாக கடந்து போயிடலாம் அவரை பார்த்தோன்னே. ஆனால் உள்ளுக்குள்ளே நடக்கிற ட்ராவல் வந்து மிகப்பெரிய ட்ராவல். அது நிறைய அன்பர்களுக்கு தெரியாது. அதனால் கண்டிப்பாக ஜாதகத்தின் மூலயமா கண்டுபிடிக்க முடியும். ஜாதகத்துக்கு மூலியமா எந்த தெய்வத்தை பரிகாரமாக வைத்து இந்த பிரச்சனை தீர்வு காணலாலும் ஜாதகத்தை சொல்லிடலாம். ஐயா இந்த இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது தான் உங்களுக்கு பிரச்சனை தீர்வு கிடைக்கும். அது ஆண் தெய்வமா, பெண் தெய்வமா, சிறு தெய்வமா, குலதெய்வமா, எந்த தெய்வத்தின் மூலியமாக நடந்திருக்கு, இது எந்த தெய்வத்தின் மூலியமாக தீர்வு கிடைக்கும் அப்படின்றதும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வைத்து செய்யலாம். குறிப்பாக இதில் மெஜாரிட்டியாக நான் பார்த்த வகையில் வர்றது பெண் தெய்வ வழிபாட்டு மூலியமாக இது போன்ற பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு மிக விரைவாக தீர்வு காணலாம்.
ஆனா ஒரு சில பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களை வந்து வழிபடக்கூடாது, சில பேருடைய குடும்பத்துக்கு அது வந்து செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. ஆனா அப்படி ப-
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் பார்க்க முடியாதும்மா. அப்படி உக்கிர தெய்வம்னு சொன்னால் இப்போ சப்தகன்னி மாதாக்களில் வராகி தாயம் தானே இருக்காங்க.
ஆ.
அப்படி சொல்ல முடியாது. தெய்வ வழிபாட்டு முறை நம்ம அம்மா நம்ம கேட்கக்கூடிய வரம் இப்போ வந்து தெய்வம் கேட்ட வரத்தை கொடுக்கும். நான் என்ன கேட்க போகிறேன்னு தான் விஷயம். எனக்கு வந்து ஒரு சில அமான சக்தி வேணும்னு கேட்குறது நான் பயன்படுத்தணும்னு வச்சுக்கலாம். எனக்கு அமான சக்தி கொடுத்துட்றாங்க. அதை பயன்படுத்தும் போது தான் எனக்கு கர்மனை வேலை செய்யும். எனக்கு கிடைக்கிற சக்தியை வச்சு நான் நல்ல விஷயம் பண்ணும்போது எனக்கு பெரிய கர்மா எனக்கு வேலை செய்யாது. ஆனால் நான் அதை வந்து வேறு வகையில் என்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தும் போது அந்த கர்மா என்னையும் தாக்கும், என்னுடைய குடும்பத்தையும் தாக்கும், என்னுடைய வம்சத்தையும் தாக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமானுஷ்ய விஷயம் செய்யக்கூடிய நபருடைய குடும்பம் வந்து நலிவடைஞ்சிருக்கும். ஏன்னா அது அப்படித்தான் கர்ம வினை. ஒரு சில விஷயம் சொல்ல முடியாது. அவங்க செய்த வழியை அவங்க அனுபவிச்சு தான் தீரணும். ஏன்னா இது தேவதைகளை நல்ல தேவதையும் உண்டு, துர்தேவதையும் உண்டு. மனுஷனில் எப்படி நல்லவனுக்கான கெட்டவனுக்கான அது மாதிரி தேவதைகளில் நல்ல தேவதையும் உண்டு, துர்தேவதையும் உண்டு. நான் நல்ல தேவதை வச்சு நல்ல விஷயம் பண்ணும்போது நல்ல விஷயமா போயிடும். நான் துர்தேவதையை வச்சு ஒரு சில விஷயத்துக்காக பணத்துக்காகவோ மற்ற விஷயத்துக்காகவோ நான் ஏதாவது செய்தால் அந்த கர்மாவை என்னுடைய வம்சமே அனுபவிக்கணும். நான் இன்னைக்கு ஒன்றா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கலாம், ஆனால் போக போக அந்த வம்சத்தில் பல தேவையற்ற சங்கடங்கள் நடக்கும், தேவையற்ற விஷயம் நடக்கும். அதனால் தெய்வத்துக்குள்ள அப்படி பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும், செய்யக்கூடிய நபர்களுக்கு தெரியும். இது நம்ம நன்மையாக செய்கிறோமா, காசுக்காக செய்கிறோமா, நல்ல விஷயத்துக்காக செய்கிறோமா அவங்களுக்கு தெரியும்.
தீமை
பொதுவாக இறை ஞானம், இறையாற்றல், இறை சக்தியை மக்களுக்கு நல்லது பயன்படுத்தும் போது நானும் நல்லா இருக்கலாம், என்னை சார்ந்தவனும் நல்லா இருக்கலாம், சமுதாயம் நல்லா இருக்கும். அதை தாண்டி செய்தது தான் அவனுடைய விருப்பம். ஆனால் இது எல்லாத்துக்குமே அடிப்படையான விஷயம் தான். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, குலதெய்வ வழிபாட்டை தொடர்ச்சியாக மேற்கொள்ளுங்க. துஷ்ட சக்தியை போகக்கூடிய வழிமுறைகளை நம்ம நம்ம சொல்கிற விஷயம் இல்லை, நம்மளை போல் அன்பர்கள் நிறைய விஷயம் பதிவு போடுவாங்க. அதில் நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க. எளிமையாக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருளை வச்சே துஷ்டசக்தியை விரட்டலாம். ஒரு சாதாரண இஞ்சி முதல் கொண்டு, கருவேப்பிலை முதல் கொண்டு, நான் சொல்லக்கூடிய விஷயம் கல்லுப்பு முதல் கொண்டே தீய சக்தி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் தொடர்ச்சியாக செய்யும் போது இது மாதிரி விஷயத்தை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா, எப்படியும் ஒரு ஜோசியர் ஏதாவது ஒரு ஜாதகம் போய் பார்க்க போகிறீங்க, அப்போ கூடுதலாக இதையும் கேட்டு தெரிஞ்சுக்காங்க, ஏன் பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயம் எதாவது இருக்கா இல்லையா, நான் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாமன்னா அதை தெரிந்து கொள்ள வாய்ப்பாகவும் இது அமையும்.
அப்படிங்கிறது.
அதை தாண்டி அதுக்கு பிரச்சனைக்குரிய தீர்வும் இருக்குது, இல்லைல்லாம் சொல்ல முடியாது. அதை தனிப்பட்ட முறையிலாம் சொல்ல முடியும், பொது வழியில் சொல்ல முடியாது.
கண்டிப்பா ஐயா, ஜோதிடத்தை பத்தியும் பிளாக் மேஜிக்கை பத்தியும் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பேசியிருந்தோம். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி ரொம்ப பயனுள்ள தகவல்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிப்பா, நன்றி.